இப்போது சில பேர் நேராக வருகிறார்கள். தேர்தல் என்று வந்தால் நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் வெல்கிறோம், நாங்கள் கேட்டோம். What about Cuddalore தேர்தல்? No no. What about 2024 MP election? Don't want. Then what you want? Only 2026 நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக சிஎம் சீட்டில் போய் உக்காடுறோம். அப்போ நாங்கள் 1949 கட்சி ஆரம்பித்து 75 வருஷம் கட்சி நடத்தி இதை உட்காந்துக்கிற என் தாய்மார்கள் இங்கே முன்றோல ஒரு தாய்மார் உட்காந்துருக்கு. இப்படி உட்கார வச்சதுக்கு டாக்டர் கலைஞர் என்ற எங்கள் தாத்தா கலைஞர் இல்லாமல் போயிருந்தால் ஆணுக்கு முன்னால் ஒரு பெண் சேர் போட்டு நாற்காலி போட்டு உட்கார முடியுமா என்பதை எண்ணி பாருங்கள். அப்படி ஒருவேளை கணவன் மனைவி திருமணம் நடந்து கணவன் இறந்து போனால் மனைவிக்கு மறுகல்யாணம் பண்ணுவதை அங்கீகாரம் கொடுத்த கட்சி. இங்கே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு சொத்தில் சமப்பங்கு என்ற சட்டத்தை இந்தியாவிலேயே முதல் முதலில் கொண்டு வந்த ஒரே தலைவன் டாக்டர் கலைஞர். அதற்கு கையெழுத்து போட்ட ஆட்சி திமுக என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது, என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஆட்சியை 5 முறை கொடுத்த ஐயா கலைஞர் இந்த நாட்டை ஆண்டார். 6வது முறையாக அண்ணன் தளபதி வந்திருக்கிறார். உங்கள் உரிமை பறிபோகாமல் இருக்க, உங்கள் வாழ்வு சிறக்க, உங்கள் பிள்ளைகளின் படிப்பு முன்னேற. ஏன் இப்போது பாருங்கள், உலகத்துக்கே வழிகாட்டி 1 முதல் 5 வரை படிக்கின்ற பச்சிலம் குழந்தைகளுக்கு ஒரு பள்ளியில் போய் ஆய்வு நடத்திய போது ஏன் சோர்வாய் இருக்கிறாய் என்று கேட்டபோது, நான் காலையில் உணவு சாப்பிடவில்லை, என் அப்பனும் ஆத்தாலும் வேலைக்கு போகிறார்கள், ஆகவே எனக்கு காலை உணவு இல்லை தாத்தா என்று அந்த தங்க தலைவனிடம் கேட்டபோது ஒரே கையெழுத்து போட்டு காலை உணவு தந்தேன் என்று சொன்ன முதலமைச்சர். வேறு எவனை பார்க்க முடியும்? யார் சொன்னாலும் கேட்டுக்கொண்டு, எவன் சொன்னாலும் காதில் வாங்கி கொண்டு, அவன் கஷ்டத்தை போக்கி அவன் துன்பத்தை நீக்கி கண்ணீரை துடைக்கின்ற ஒரு காவலனாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறாரா இல்லையா? அதுதான் என் கேள்வி. அப்படி இருக்கிறார் இல்லையா? இருக்கிறார் என்றால் அவர் மீண்டும் ஆள வேண்டுமா வேண்டாமா? இங்கே சொன்னார்கள், இளைஞர்களை சில பேர் தவறாக வழி நடத்துகிறார்கள் என்று சொல்லி. அவர்கள் வழி நடத்தவில்லை, அவர்கள் மாயையில் ஓடுகிறார்கள். இங்கே கூட அந்த மாதிரி ஒரு தம்பிமார்கள் இருந்தால், இந்த கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் கவனத்திற்கு ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போது ஒரே ஒரு படம் ஜனநாயகன் இருக்கிறது. அது 2026 ஜனவரியிலோ பிப்ரவரியிலோ வெளியே வரும்.
மார்ச் மாதம் தேர்தல் வரும். அந்த தேர்தலில் தோற்றுவிட்டால் உங்களை எல்லாம் நட்ட நடு வீதியில் விட்டுவிட்டு சினிமா நடிக்க ஓடிவிடுவான். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் யாரை தலைவனாக ஏற்றுக்கொண்டீர்களோ, நாங்கள் எங்கள் தாத்தா கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டோம். நல்ல குடும்பத் தலைவன், நல்ல மனைவிக்கு கணவனாக இருந்தார், நல்ல பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருந்தார், நல்ல பேரனை வளர்த்தெடுத்து இந்த தமிழ்நாட்டிற்கு துணை முதல்வராக கொடுத்திருக்கிறார். அவருக்கு பின்னால் எங்கள் அண்ணன் தளபதி வந்தார். நல்ல குடும்பம், அவருக்கு 2 குழந்தை, அவர் பெற்ற பிள்ளைதான் இன்று தமிழகத்தின் துணை முதல்வர். இப்படி ஒரு நல்ல குடும்பனாக, நல்ல அப்பனாக, நல்ல கணவனாக, நல்ல தந்தையாக, நல்ல மாமனாராக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தலைவன் நல்ல அப்பனுக்கு மகனாக இருந்தாரா? ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மகனாக இருந்தாரா? கட்டிய மனைவியை தன்னோடு வைத்து வாழ்வதற்கு துப்பு இருக்கிறதா? தான் பெற்ற குழந்தையை தன்னோடு வைத்துக்கொள்ள வக்கு இருக்கிறதா? எதுவும் இல்லை. ஒரு மனிதன் என்று சொல்வதற்கு அடிப்படை காரணங்கள் இல்லாத ஒருவனை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவன் பின்னால் போய் 41 உயிர் போனதுதான் மிச்சம். இன்று வரை அதற்கு வருத்தமோ அதற்காக ஏங்குகிறோம் என்றோ எதையும் சொல்லவில்லை. ஆகவே இளைஞர் பட்டாளமே, உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றுபவன் யார்? உங்கள் வாழ்வில் ஒளியேற்ற வந்த கட்சி எது? உங்கள் வாழ்வில் ஒளியேற்றுகின்ற தலைவன் எது என்று எண்ணி பாருங்கள். எல்லாவற்றையும் சொன்னால் கடைசியில் சொல்லுவார்கள், திமுக குடும்ப அரசியல். குடும்பம் இருக்கிறது, பிள்ளை பிறக்கிறது, அதனால் வாரிசு வருகிறது. அந்த வாரிசு அரசியலால் உங்களுக்கு என்ன வந்தது என்பதை தான் கேட்க வேண்டும். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, குறிப்பாக என் தாய்மார்கள் தான் இந்த ஆட்சி என்பது தாய்மார்களின் ஆட்சி, தாய்மார்களுக்கான ஆட்சி, தாய்மார்களுக்கான திட்டத்தை கொடுத்த ஆட்சி. ஆகவே நீங்கள் நெஞ்சில் ஈரம் இருந்தால் உங்கள் மன்றாடி கேட்கிறேன், மடிப்பிச்சை கேட்கிறேன், காலையில் மாலையாக விழுந்து கேட்கிறேன். 6வது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஆட்சி அமைத்தால், அண்ணன் தளபதி மீண்டும் முதல்வராக ஆனால், இப்போது கொடுக்கின்ற திட்டங்களைப் போல் இன்னும் ஆயிரக்கணக்கான திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும். தமிழ்நாடு சிறக்க, தமிழ்மண் மணக்க, உங்கள் குடும்பம் வாழ நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.